தமிழக மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு பல விஷயங்களில் அபாயகரமான ஒரு சூழல் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் அசாதாரணமான சூழல் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்கிறோம். இது யாரையும் அச்சுறுத்த வேண்டும் என்பதற்காகவோ இல்லை ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவோ இந்த காணொளி கிடையாது. இது ஒரு அளவிற்கு பார்த்திங்கன்னா அரசியல் மாச்சரியங்களையும் கடந்து தான் நான் பேசணும்னு நினைக்கிறேன். பட் ஆளும் தரப்பு வந்து திமுகவாக இருக்கின்ற காரணத்தினால அவர்களை குறை கூற வேண்டிய அவசியம் இதுக்கு இருக்கிறது. ஏன்னா இது பொதுநலன் சார்ந்து பேசக்கூடியது தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கு புதிய தலைமுறையில் ஒரு செய்தியை போடுறாங்க. அந்த போ செய்தி போட்டு ஒரு மணி நேரத்துலலாம் வந்து அது நீக்கப்படுது. செய்தி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தமிழ்நாட்டில் தற்பொழுது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் வந்து ஹெச்ஐவி நோய் நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற தகவல் கொடுக்குது. அது தவிர்த்து இன்னொரு ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் என்ன, கூடுதல் தகவல் என்னவா இருக்குது அப்படின்னாக்கா, இருபத்தைந்தாயிரம் பேருக்கு வந்து கடந்த ஆறு மாதத்தில் மட்டும் இந்த நோய் தொற்று ஏற்பட்டிருக்கிறது அப்படின்றது தான். இது வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் நம்ம மாசு சார் அவர் வந்து இப்போ இதை வந்து பதிவு செய்ததாக அந்த செய்தி வந்தது. செய்தி ஏன் வந்தது, இந்த செய்தி ஏன் வந்து உடனே டெலீட் செய்யப்பட்டது, யாருடைய அழுத்தத்தின் பேரால் அது டெலீட் செய்யப்பட்டது, அப்படி இல்லை இது உண்மைக்கு புறம்பான தகவல் என்றால் அது உண்மைக்கு புறம்பான தகவல் என்பதனை அவர்கள் கிளாரிஃபை பண்ணியிருக்கணும். ஏன்னா இது இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தகவல். இந்த தகவலை அவர்கள் எடுத்து விட்டார்கள் அப்படின்ற நிலையில் இது, ஆனால் இதற்கு அடிப்படை இல்லாமல் இருக்க முடியுமா என்றால் கண்டிப்பாக அடிப்படை இருக்கிறது. ஏன்னா எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, பரவலாக நினைக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த ஹெச்ஐவி நோயுடைய தாக்கம், அதாவது இது இதோடைய தொற்று வந்து பாலியல் ரீதியான பிரச்சனைகளால் தான் வந்து இது அதிகரிக்கிறது, இது அதிகரித்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப மி அது மிகப்பெரிய ஒரு ஒரு பிரச்சனையாக இருந்தது. அதுக்கப்புறம் அதை வந்து இந்த ஆணுரைகள் இது மாதிரியான விஷயங்கள், அது குறித்த விழிப்புணர்வு, பாலியல் பிரச்சனைகள், பாலியல் தொற்றுகள் குறித்த விழிப்புணர்வு மிகப்பெரிய அளவில் அரசாங்கம் மேற்கொண்டது. அதனால் அதனால் அதன் அடிப்படையில் அது குறைந்ததுன்னு கூட சொல்லலாம். ஆனால் எப்போவுமே எண்ணிக்கை அளவில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் அதிகமாக காமிக்கும். இது ஏன் அதிகமாக காமிக்கும்னா இரண்டு காரணங்களுக்காக. ஒன்று என்னன்னாக்கா, இந்த நோய் தொற்றை கண்டுபிடிக்க அடையாளம் காணக்கூடிய அந்த தன்மை அப்படின்றது இந்த மாநிலத்தில் அதிகம் ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, இந்த மாநிலத்திலேருந்து அதாவது சவுத் மு அதாவது தென் முனையில் இருக்கின்ற காரணத்தினால இங்கிருந்து காஷ்மீர் வரைக்கும் வந்து வாகனங்கள் எடுத்து கனரக வாகனங்கள் ஓட்டி செல்லக்கூடிய இந்த தொழிலாளர்கள், டிரைவர்கள், இந்த ஓட்டுநர்கள், அப்புறம் அவங்க கூட போகிறவங்க, இவங்க வந்து பார்த்திங்கனாக்க பல நாட்கள் வெளியே இருக்கின்ற காரணத்தினால், குடும்பத்தை விட்டு இருக்கின்ற காரணத்தினால அவங்க வந்து இந்த பாலியல் ரீதியான தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்கிறார்கள். இந்த பாலியல் தொழிலாளர்களிடம் செல்க செல்வது அதிகரிப்பது உண்டு. அதனால் இது வந்து அவர்கள் மத்தியில் இந்த தொ இந்த தொற்று அதிகமாக இருக்கக்கூடியது. எந்த மாவட்டத்திலிருந்து அதிகமாக வந்து போகிறாங்களோ, இந்த மாதிரியான வாகனங்களில் போ எடுத்துகிட்டு போகிறாங்களோ அவங்களுக்கு அந்த தொற்று அதிகமாக இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து ஆராய்ச்சிகள் நமக்கு சொன்ன சொ சொன்னது. ஆனால் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கு பாலியல் தொற்றினால் மட்டுமே இந்த இது பாலியல் தொற்றினால் மட்டுமே அல்லது பாலியல் காரணங்களுக்காக மட்டுமே இந்த நோய் ஏற்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னால் தமிழகத்தை இன்னும் ஒரு பெரிய கொடிய விஷயம் பிடித்து ஆட்டி கொண்டிருக்கிறது. அது என்னன்னா இந்த போதைப் பொருள் அதோடைய பயன் பயன்பாடு என்பது மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கிறது. இப்போ போதைப் பொருள் பயன்பாடு அப்படின்றது முன்னாடியெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா கஞ்சா இது மாதிரியான விஷயங்கள் தான் இருந்தது. ஆனால் இப்பொழுது பார்த்தீங்கன்னா அதை கடந்து அடுத்த லெவலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இந்த கெமிக்கல் என்று சொல்லக்கூடிய ரசாயன போதைப் பொருட்கள் இவை வந்து அதிகமாக வந்து இங்கே புழக்கத்தில் இருக்கிறது. அப்போ இதோடைய இதை வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்றது இல்லையா, இதுக்கு வந்து ஒரு தனி பிரிவு இருந்து காவல்துறை செயல்பட வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அவர்களையும் கடந்து இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலையீடுகளாக இருக்கலாம், இல்லை பல்வேறு விஷயங்களின் காரணமாக இங்கே அந்த பயன்பாட்டை இவர்களால், ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கஞ்சா one point zero, two point zero, three point zero என்றெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த டிஜிபி வந்து முயற்சியெல்லாம் மேற்கொண்டார். ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய டிவியில் வரக்கூடிய மாநாட மாறுபாடை season one, season two, season three அந்த மாதிரி தான் இருந்ததே தவிர்த்து அது அதுக்கு மேலே வந்து எஃபெக்டிவாக இருந்ததாக தெரியல. அப்போது இந்த பயன்பாடு இந்த பயன்பாட்டிற்கும் இந்த ஹெச்ஐவி பரவுதலுக்கும் என்ன தொடர்பு இருக்க முடியும் அப்படின்னா, இந்த கெமிக்கல் இதை வந்து பயன்படுத்தும் பொழுது ஊசி பயன்படுத்துவது அப்படின்றதை வந்து ஒரு ஒரு அதுவும் ஒரு ஒரு ரகமாக இருக்கிறது அப்படின்னு நமக்கு தெரிய வருது. அப்போ இந்த போதை ஊசி பயன்படுத்தும் பொழுது அது ஒருவர் பல பல நபர்கள் ஒரு ஊசியை பயன்படுத்தும் பொழுது இது டிரான்ஸ்ஃபியூஷன் ரொம்ப ஈஸியாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் வந்து ஆய்வுகள் சொல்கின்றன. அப்போது இது அபாயகரமான ஒரு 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 சமிக்ஞையை தான் நமக்கு காண்பிக்கிறது. இப்பொழுதாவது நாம் விழித்து கொள்ள வேண்டும் அப்படின்றதான். ஏன்னா இப்போ இருபத்தைந்தாயிரம் பேர்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த இருபத்தைந்தாயிரம் பேரில் இது உண்மையாக இருப்பின், ஏன்னா அந்த தகவலை போட்டுட்டு அந்த செய்தியை வந்து அவங்க நீக்கிட்டாங்க. ஆனால் இந்த செய்தியை நீக்கியது வந்து ஒரு மர்மமாகத்தான் இருக்கிறது. அப்படி அது உண்மையாக இருப்பின் அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அந்த நபர்கள் அந்த இருபத்தைந்தாயிரம் பேரில் இளைஞர்கள் அதிகம் இருப்பாங்க அப்படின்னு அப்படின்னு தான் நம்மால் அறிய முடிகிறது. ஏன் அப்படின்னா இந்த மருந்தை பயன்படுத்தக்கூடியவர்கள் அவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள் அப்படின்றது நமக்கு தெரிய வருது. பள்ளிக்கூடங்களில் ஆரம்பித்து கல்லூரியில் ஆரம்பித்து இந்த பழக்கம் வந்து பரவி வருகிறது அப்படின்றத ஒரு அபாயகரமான விஷயமாக சமூக செயற்பாட்டாளர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவோ அல்லது இங்கே வந்து நம்ம வந்து அதை வைத்து ஒரு ஒரு பரபரப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதா என்பதற்காகவோ இதை சொல்லலை. ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இதை திரும்ப திரும்ப நான் வந்து பதிவு பண்ணுறேன். இதில் இந்த இளைஞர்கள் அதை நோக்கி செல்வதற்கு பல காரணங்கள் இருக்குன்னு சொல்லலாம். அதில் முக்கியமான காரணிகள் என்ன அப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் ஒரு மதுபானத்தை போய் நீங்கள் போதைக்காக ஒரு மதுபானத்தை அருந்து அருந்துகிறாருன்னு வச்சுப்போம். அந்த மதுபானத்தை அருந்தணும் அப்படின்னா போய் ஒரு கடையில் போய் இது வாங்கணும்.
அந்த மதுபானம் ஒரு குவார்ட்டர் பாட்டிலோ இல்லை பியர் பாட்டில் என்றால் பெரிய பாட்டிலோ இப்படியெல்லாம் இருக்கும். அப்போது அதை வந்து வெளியில் நீங்கள் மறைத்து வைத்து எடுத்துகிட்டு போக முடியாது. அப்போ ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் அமர்ந்து குடிக்கணும், இல்லை நீங்கள் வீட்லேயோ இல்லை வேறு ஒரு ரூம்லேயோ இல்லை பார்லேயோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல குடிக்கணும் அப்படின்னும் பொழுது அது பொதுமக்களுக்கு தெரிகின்ற விஷயமா, பொதுமக்கள் அப்படின்றத விட சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு தெரிகின்ற விஷயமா ஆயிடுது. அது மட்டும் இல்லாமல் மதுபானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நெடியிலேருந்து ஆரம்பித்து அதோடைய போதைத்தன்மையும் பார்த்திங்கன்னா அது அதை நிறைய அருந்தினாதான் அதோடைய போதைத்தன்மை அதிகமாக இருக்கும். இந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் இருக்கின்றன. ஸோ அதுக்காக அதை நாடி செல்வது அப்படின்றத வந்து நீங்கள் அதை விட கடந்து போதைக்கு போகும்பொழுது, அதாவது இந்த கஞ்சாவோ இல்லை கெமிக்கல் போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இதெல்லாம் சிறு சிறு பேக்கெட்டில் வருது. இதை யாரும் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு சின்ன பேக்கெட்டில் வந்து ஒரு ஸ்கூல் போகிற பையன் வச்சுருந்தா கூட நம்ம யாரும் கண்டுபிடிக்க முடியாது. எப்படி போய் ஒரு ஒரு பையன் பின்னாடி ஒரு ஒரு மாணவர் மாணவி பின்னாடியும் போய் நீ தேடி தேடி பார்க்க முடியுமா? முடியாது. அப்போ அது ரொம்ப எளிதாக வந்து கடத்தி கொண்டு போகலாம், ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றது பிரச்சனையாக இருக்குது. நடைமுறை சிக்கலாக இருக்குது இதை கண்டுபிடிப்பதற்கு. காவல்துறைக்கும் கூட இது ஒரு நடைமுறை சிக்கலாக இருக்குது. அப்போ இதனுடைய விலையும் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் அப்படின்றது வந்து அதிகமான விலை. ஆனால் இந்த இந்த கஞ்சா அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப கம் குறைந்த விலை தான், ஒரு வாட்டர் பாட்டிலை விட கம்மி அப்படின்னும் பொழுது அது கூடுதல் போதையை தருகிறது என்கிற நிலையில் அதை கண்டுபிடிப்பதும் ரொம்ப கஷ்டம் அப்படின்ற நிலையில் அதற்கு அதை நாடி செல்கிறார்கள் மாணவர்கள் அல்லது இளைஞர்கள் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. இப்போ இந்த கெமிக்கல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இது வந்து அடுத்த கட்ட போதைக்கு, இது பத்தலை, அதனால் அடுத்த கட்ட போதைக்கு நாடி செல்லும் பொழுது இதையெல்லாம் தேடி போகிறார்கள் அப்படின்றதை நம்மளால் பார்க்க முடிகிறது. இப்படி ஒரு ஒரு கட்டமாக இந்த இந்த போதை மருந்து அதோடைய பயன்பாடு என்பது அதிகரித்து கொண்டே வருகிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்னர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள போதை மருந்துகள் முந்நூற்றி பதினைந்து கிலோ கிட்ட கெமிக்கல் போதை மருந்துகள் வந்து பிடிச்சிருக்காங்க. எங்கன்னா குஜராத்தில் பிடிச்சிருக்காங்க. குஜராத் போர்ட்டில் எங்கே வரவு இருந்தது? தமிழ்நாட்டுக்கு வரவு இருந்தது. பிப்ரவரி மாதம் தான் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு பெருமானம் உள்ள போதை மருந்து தமிழ்நாட்டிற்கு வர இருந்ததை பிடித்திருக்கிறார்கள். இப்படி டன் கணக்கில் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஒரு கன்சைன்மெண்ட் முந்நூற்றி ஐம்பது கிலோ, இன்னொரு கன்சைன்மெண்ட் இரநூத்தி ஐம்பது கிலோ அப்படின்னு வச்சுன்னா கூட இது நீங்கள் சேர்த்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அஞ்சு கன்சைன்மெண்ட் வந்தால் ஒரு டன் ரெண்டு டன் அப்படின்னு வரக்கூடிய அளவுக்கு இருக்குது. அப்போ இதெல்லாம் ஏன் தமிழ்நாட்டை நோக்கி கொண்டு வருகிறார்கள்? அப்போ இதில் ஏதோ ஒரு பெரிய ஒரு ஒரு சூழ்ச்சி இருக்கிறது, இல்லை ஒரு திட்டம் இருக்கிறது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. இதை அரசாங்கம் அரசியல் கடந்து, அரசாங்கம் மட்டும் இல்லை எதிர்கட்சி எல்லாருமே, சமூகம் மொத்தமாகவே எல்லோருக்குமே இந்த பொறுப்பு இருக்குது அப்படின்னும் பொழுது இதை வந்து கவனத்துடன் அணுக வேண்டும். வெறும் அரசியலாக மட்டும் நம்ம பேசிட்டு போகலாம். ஏன்னா திமுகவுடைய அயலக அணியைச் சேர்ந்தவர் தான் மிகப்பெரிய ஒரு டானாக இதை வந்து கடத்தி கொண்டிருந்தார் அப்படின்றது தெரிய வந்தது. அதுக்கப்புறம் அவர் மீதான அந்த நடவடிக்கைகள் இப்போ பாய்ந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது அவர் அவர் குடும்பத்தினர் எல்லாமே சிறையில் இருக்காங்க. இது வேற விஷயம், இந்த வழக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் வந்து இதை அரசியலாக மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை மூடி மறைப்பது எப்படி, இப்போ இந்த புதிய தலைமுறையில் வந்த செய்தியை எப்படி மறைச்சாங்க பாருங்கள், இப்படி மூடி மறைப்பது எப்படி அப்படின்றத நோக்கி தான் இந்த அரசாங்கம் போகும். எதிர்கட்சிகளும் இது ஏதோ திமுகவை நாம் குறை சொல்கிறோம் அப்படின்றதை மட்டுமே நோக்கமாக வைத்திராமல் இது சமூகத்தை பாதிக்கின்ற விஷயம் என்று எடுத்து சென்றால் ஆக்கப்பூர்வமான ஒரு விவாதத்தை இங்கே கொண்டு வர முடியும். அப்படியான ஒரு விவாதத்திற்கு தமிழ்நாடு உடனே தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த விவாதம் என்பது மிக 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 அவசியம். இந்த படம் நல்லா ஓடுதா, அந்த படம் நல்லா ஓடுதா என்பதை விட, இந்த கோவிலா அந்த கோவிலா இல்லை அங்கே இருக்கிற தர்காவா என்பதை விட இங்கே மிக அவசியமாக நாம் பார்க்க வேண்டியது, கவனிக்க வேண்டியது இந்த பிரச்சனை தான். இது இளைஞர்களை பல தலைமுறையை பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இன்று உயர்ந்து நிற்கிறது. அதனால் தயவு கூர்ந்து சமூக செயற்பாட்டாளர்களாக இருக்கட்டும், அரசாங்கமாக இருக்கட்டும், எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை என்ஜிஓக்களாக இருக்கட்டும், எல்லோருமே இதை கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் எடுத்துக்கொண்டு இதை உண்மையிலேயே மூலை முக்குகள் எல்லாம் விவாத பொருளாக்குங்கள், பெற்றோர்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.